ஐயா, இப்போ இந்த சனி ராகு ஒரு சேர்க்கை வரப்போகுது. ஐயா, சனி ராகு சேர்க்கையை பற்றி பேசுங்க.
மேஷ ராசியை பொறுத்தவரை சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இதுக்கு பெயர் ஏழரை சனி. இந்த காலகட்டங்கள் மேஷ ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் அவர்கள் உஷாராக பார்த்து கொள்ள வேண்டும். தெரியாத நபர்கள் கடன் வாங்கும் பொழுது ஷூரிட்டி கொடுப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் அவர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது.
ரிஷபராசிக்காரர்.
ராசிக்கு பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி வருது. அதனால நிகரற்ற லாபம். முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு இவர்களுக்கு வரும். ரிஷபத்துக்கு அவர் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
ம்
ஏனென்றால் அவர் ஒரு
இப்போ எல்லா புது முயற்சியும் எடுத்துக்கலாம்.
புதுமை இருக்கலாம், கண்டிப்பா கிடைக்கும்.
வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் நிச்சயமாக.
எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு ஏற்றம்.
அடுத்து மிதுன ராசி.
இப்போ நீங்கள் பெண்ணுன்னா உங்கள் கணவர், நீங்கள் வந்து ஆண் அப்படின்னா உங்கள் மனைவியை குறிக்குது. இப்போ உங்களது வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு ஏற்றம், உங்களோட சொத்துக்கள் ஆஸ்திகள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். ஏன்னா
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் செந்தில் வணக்கம்.
ஐயா, இப்போ இந்த சனி ராகு ஒரு சேர்க்கை வரப்போகுது. ஏன்னா சனி இங்கேருந்து மீனத்துக்கு போக போகுது, அங்கே தான் ராகு இருக்க போகுது. அந்த சனி ராகு சேர்க்கையை பற்றி இன்னும் யாரும் பேசலை. சனி பெயர்ச்சியை பற்றி கூட பேசியிருக்காங்க, ஆனால் அந்த சனி ராகு சேர்க்கையை பற்றி பேசலை. ஐயாவை நான் அடிக்கடி பார்க்க வர்றப்போ நீங்கள் சொன்னீங்க, இந்த சனி ராகு பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லைங்கய்யா பேசிடுவோம். இன்னும் யாருமே எந்த சேனலையும் பேசலை. ஒருவேளை நம்ம பேசுனதுக்கப்புறம் நிறையா சேனலில் பேச ஆரம்பிப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த சனி ராகு சேர்க்கையை பற்றி பேசணுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன் இதை பேசுகிறோம் இப்போன்னா, நேரில் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிக்கணும், தயாராகிக்கணும்.
கரெக்டு, தயாராகிக்கலாம்.
அவங்களுக்கு என்னென்ன வழிபாடுகள் நம்ம சொல்ல போகிறோம். ஐயா, சனி ராகு சேர்க்கையை பற்றி பேசுங்க.
கணக்கை தீர்ப்பதற்கு தயாராக காத்திருக்கக்கூடியது சனி பகவான்.
ம்
ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போக போகுது.
போக போகுது. ம்
காலபுருஷ சக்கரத்தில் மீனம் கடைசி, அடுத்து மேஷத்தில் சனி நீசம் அடைஞ்சிரும்.
ம் ம்
இப்போ அதோட ஒரு சுத்து ஃபுல்லாக முடியுது, முப்பது வருஷ கணக்கு முடியுது.
முப்பது வருஷம். ம்
அப்போது பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, number of immortality, symbol of human justice.
ம்
துளாராசியில் எங்கு சனி பகவான் உச்சமடைந்திருக்கிறாரோ அங்கு நீதி தேவதையின் கண்களில் ஒரு கருப்பு வஸ்திரம், கருப்பு துணி கட்டப்பட்டிருக்கிறது.
ம்
பாரபட்சமின்றி தண்டனை, தண்டனை மட்டுமல்ல பரிசுகளையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான்.
சனி கொடுத்தார், எவர் தடுப்பார்.
ஆமா, இப்போ இந்த கும்பத்துல வந்து வழக்கமா ரெண்டரை வருஷத்துல இருந்து வர வேண்டிய சனி பகவான் மூன்று வருடம் கழித்து தான் வெளியே வருகிறார்.
ம்
இதன் காரணம் அங்க வந்து வக்கரம் அதிசாரம் அப்படின்னு அதோட பீரியட் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு.
மீனத்துக்குள் வழக்கமாக சனி பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்களை நாம் மேலோட்டமாக சனி பெயர்ச்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது.
ம்
குரோதி வருடத்தின் கடைசி, அதாவது இந்த மார்ச் வரக்கூடிய மார்ச் இறுதி ஏப்ரல் தொடக்கத்தில் சனி பகவான் மீனத்துக்கு பிரவேசம் செய்ய போகிறார். பிரவேசமாகக்கூடிய காலகட்டங்களில் எதிர் திசையில் வந்து கொண்டிருக்கும் ராகுவை இவர் கடந்துதான் அங்கே வருகிறார். இப்போ ராகு வந்து சனியின் வீட்டுக்கு வருகிறார், சனி பகவான் குருவின் வீட்டுக்கு வருகிறார். இது நாள் வரை சொந்த வீட்டில் இருந்தார் சனி பகவான், இப்பொழுது குருவின் வீட்டில் இருக்கிறார்.
ம்
ஒரு குருங்கும் போது அவர் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் அடக்கமாக ஒழுக்கமாக தான் இருந்து ஆகணும்.
ம்
தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது போல் இருக்க முடியாது. ஆனால் இந்த ஒரு சுற்றின் கடைசினால யாருக்கும் எதையும் அவர் மிச்சம் வைப்பதற்கு தயாராக இல்லை.
ம் ம்
கணக்கை தீர்த்து விடுவார். அதாவது யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதனை கொடுத்து விடுவார். இந்த சனி பகவான் ராகுவை கிராஸ் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் என்பது மார்ச் மாதம் பதினாறு முதல் இருபத்தி இருபத்தி மூணு ஐந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை இந்த செயற்கை அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக ஒரு சேர்க்கை அப்படின்னா ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அதெல்லாம் சேர்க்கை கிடையாது. இப்போ மீனத்தில் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் ஒரு சூரியன் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்
அதே மீனத்தில் உத்திரட்டாதியில் இன்னொரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்குவோம். பதினாறு டிகிரிக்கு மேலே இருந்தால் அது சேர்க்கை கிடையாது.
ம்
இப்போ கும்பத்தில் பூரட்டாதியோடைய கடைசி பாதத்தில் சனி பகவான் இருக்கிறார். மீனத்தில் பூரட்டாதியோடைய நாலாவது பாகத்தில் ராகு இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் ஆறு டிகிரிக்குள்ளர வரும் பொழுது ராகு சனியாக செயல்படுவார்.
நிச்சயமா.
மூணு டிகிரிக்குள்ள வரும் பொழுது ராகு முழுவதுமாக சனியாக செயல்படுவார். ராகு பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்.
நிச்சயம்.
தன்னுடன் எந்த கிரகம் இணைந்திருக்கிறதோ அந்த கிரகத்தின் பலத்தை பூரணமாக எடுத்துக்கொண்டு அதனை மேக்னிஃபை செய்து அதனை பெருக்கி வெளிப்படுத்துவது தான் இந்த ராகுவோட பக்குவம். அப்போது இந்த சனி ராகுவோட தாண்டி மீனத்துக்கு போகும் பொழுது என்ன நடக்கும்? ராகுவோடைய விசேஷம் என்னன்னா, பொதுவாகவே பேராசை, பாம்பின் தலை, எதை கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் எனக்கு பத்தவே பத்தாது.
ம்
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விரிவடைந்து கொண்டே இருப்பது. ஒரு பாம்பு எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதை கொடுத்தாலும் போதும் என்ற ஒரு நிலை இல்லாத அளவுக்கு எதுவாக இருந்தாலும் உச்சத்துக்கு போவது. இன்னைக்கு இந்த தொழில்நுட்பம், டெக்னாலஜி உங்களுக்கு தெரியாமலே உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை டிஜிட்டல் கரன்சி மூலமாக உங்கள்கிட்டேருந்து உருவுறது, இந்த மாதிரியான தொழில்நுட்பம், இது எல்லாத்துக்குமே அதிபதி இந்த ராகுங்கிற கிரகம். சனிங்கிற கிரகத்தை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அதாவது ருணம், ரோகம், சத்ரு, சோம்பேறித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவது, மிகவும் மெதுவாக ஒரு விஷயத்தை கடந்து செல்வது, இது எல்லாத்துக்குமே இந்த சனிங்கிற கிரகம்தான் அதிபதி. ஆயுள் காரகன் சனி, யோகக்காரகன் போககாரகன் ராகு. இந்த ரெண்டு கிரகமும் இணையும் பொழுது சனிங்கிறவர் வந்து ஒரு ஸ்லோ ஸ்லோ பிளானட், மந்தன். ராகுங்கிறவர் வந்து ஒரு காரியவாதி, காரியத்தை சாதித்து கொள்வது, எப்படியாவது இந்த விஷயத்தை முடித்து கொள்வது, ஒரே நாளில் உச்சத்தை தொடுவது, இது அவ்வளவுத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கு.
ம் ம்
இந்த கிரக சேர்க்கை, இந்த கூட்டணி என்பது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணும், அதுக்கு நம்ம இப்போ தயாராக இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா ம்
இப்போ நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து வந்து என்னையவோ இல்லை வேற ஒரு ஜோதிடரையோ பார்த்து எங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எங்ககிட்ட வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கு இந்த பலன்களை ஒரு முன்னோட்டமாக, அட்வான்ஸ் ப்ரெடிக்ஷனாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா
விரிவான பலன்கள் நம்ம வந்து அந்த sani peyarchi வரும் பொழுது கொடுப்போம். நம்ம நேயர்கள் பலன் பயன் பெறக்கூடிய வகையில் இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த செயற்கையானது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், எவ்வாறு அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா அதுதான் சொல்லணும். நம்ம உறவுகளுக்கு எப்பயுமே வந்து இதைத்தான் முன்னாடியே சொல்லுவோம். ஏன் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறோம், ஏன் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறோம்னா பயமுறுத்துறது கிடையாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கலாம், அவ்வளோதான்.
மேஷ ராசியை பொறுத்தவரை சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இதுக்கு பெயர் ஏழரை சனி. என்ன சார் இவ்வளோ நேரம் நல்லாத்தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ சடனாக ஏழரை சனின்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இதுதான் சாஸ்திரம் சொல்கிறது. சனி பகவான் இங்கே வந்து குருவின் நட்சத்திரம், பிறகு சொந்த நட்சத்திரம், அதையும் தவிர புதனின் நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலகட்டங்கள் மேஷராசியை பொறுத்தவரை கொஞ்சம் அவர்கள் உஷாராக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெளிநாடுகளில் முதலீடு, உடல்நிலை, கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரவு நேரம் தூங்கும் பொழுது புதுசு புதுசான குழப்பங்கள் வருவது, வெளிநாடுகளில் முதலீடு செய்வது, கடன்னால பிரச்சனைகள் வருவது. கடன்னாவே பிரச்சனை தான், கடன்னால பிரச்சனையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏனென்றால் ஒரு கடனை அடைப்பதற்கு அதிக வட்டி கொடுத்து இன்னொரு கடன் வாங்கி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வது, இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் இந்த மேஷ ராசிக்கு ஏற்படும். ஆனால் ராகு வந்து இவர்களுக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வருகிறது. இந்த ஏழரை சனி என்பது மேஷ ராசிக்கு இது தொடக்கம்.
இவர்களது முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் என்பது ஏற்படும். புதிதான முயற்சிகளை இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இவர்களது வயிறு மற்றும் கால் இந்த இரண்டு இடங்களிலும் இப்போ நம்ம வந்து இந்த வாக்கிங் போகிறவங்க, ஜிம் செய்கிறவங்க, இந்த மாதிரி ஃபிட்னஸ் செய்கிறவங்க கொஞ்சம் அவர்கள் தங்களை உஷாராக பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்
மேஷராசியை பொறுத்தவரை வெளிநாடுகளில் முதலீடு செய்யும் பொழுது, ஒரு கடனை வாங்கி வெளிநாடுகளில் முதலீடு செய்யும் பொழுது, அல்லது புதுசாக ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு எக்யூப்மெண்ட்ஸு வெளிநாடுகளிலிருந்து நம்ம உள்நாட்டுக்கு இறக்கும் பொழுது, இல்லை தெரியாத நபர்களுக்கு கிரெடிட் கொடுப்பது போன்ற விஷயங்களை இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இங்கு பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டில் வருவதனால் இவர்களது தொழில் ரெகுலராக என்ன போயிட்டுருக்குதோ அதை அவ்வாறே செய்வது புத்திசாலித்தனம்.
ம் ம்
அதனை விரிவாக்கம் செய்கிறேன் என்று சொல்லி தெரியாத இடங்களில் போய் கிளை போடுவது, இவர்களுடன் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த பாஸ்வேர்டு கொடுப்பது, அவர்களுக்கு இந்த புதுசாக ஏதாவது அசைன்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு புது பொறுப்புகள் கொடுக்கும் பொழுது அவர்களை ஓவர்லோடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களில் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
ம்
தெரியாத நபர்களுக்கு கிரெடிட் கொடுப்பது,
ஆமாம், கடன் கொடுக்குறது, நான் பாண்டில் கையெழுத்து போடுறேன்றது, அதெல்லாம் இந்த வருஷத்தில் அவங்க தவிர்த்துடணும்.
ஆமாம், தெரியாத நபர்கள் கடன் வாங்கும் பொழுது ஷூரிட்டி கொடுப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் அவர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது.
ம் இப்போ இந்த பீரியடில் இவங்க கடன் வாங்கலாமா? மேஷராசிக்காரவங்க கடன் வாங்கலாமா?
இப்போ இந்த மார்ச் மாதம் வரை இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது.
ம்
இதனை அவர்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளலாம். மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது.
நான் சொல்லிட்டீங்க, தொழில் விரிவுபடுத்தவே கூடாது. விரிவுபடுத்துனீங்கன்னா அதனால் பல இன்னல்கள் வரும்ன்றீங்களே.
இது வந்து என்னன்னா, இவர்களுக்கு ஏழரை சனியின் தொடக்கம். இந்த ஒரு வருடத்துக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். அடுத்த வருடத்தில் இங்கு உள்ள சனி பகவானுக்கு குருவின் பார்வை என்பது வந்துவிடும்.
ம்
அதுக்காக ஏழரை வருஷமும் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம் கிடையாது. குருவின் பார்வை வரக்கூடும். அப்போ நம்ம அதுக்கு தனியாக ஒரு காணொலி இட்டு அப்போது அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்வோம்.
நிச்சயமா
ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சனி ராகு சேர்க்கை மேஷராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் நடக்கவிருப்பதனால் லீகல் இல்லீகல் போன்ற விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.
அருமையாக ஒரே வரியில் சொன்னீங்க.
ஒரே வரியில் சொல்லணும்னா, இல்லை தெரியாத நபர்களுக்கு வீடு வாடகைக்கு விடுவது, வாடகைக்கு வர்றவங்க வரும் பொழுது ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் உள்ளே வரோம்னு டெனண்ட்டாக வருவாங்க.
லீகல் இல்லீகல் விஷயத்தில். ம் ம்
வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிறத நீங்களே ஃபில் இன் த பிளாங்க்ஸாக போட்டுக்கோங்க.
ம் ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் வரும்.
பல பிரச்சனைகள் வரும்.
அதனால் அவங்க சுதாரித்து அந்த மாதிரி பண்ணுறது நல்லது.
வரும்போது ஹோண்டா ஆக்டிவா ஸ்கூட்டரில் வருவாங்க. வந்த பிறகு பார்த்தா ஸ்கார்பியோ காரில் கொடி வச்ச காரில் கொடி வச்ச கம்பத்தை வச்சுக்கிட்டு என் மாமா கவுன்சிலரு, என் மச்சான் அட்வொகேட்டு, நான் காலி பண்ண மாட்டேன், இப்படி ஆரம்பிச்சிருவாங்க.
ம் நிச்சயமாக அவங்க சுதாரிச்சுக்குவாங்க. அதை பார்க்குறப்ப நம்ம இனி அடுத்தடுத்து பிளான் பண்ணுறதை சுதாரிச்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி வருது.
லாபம் லாபம் உபஜயஸ்தானங்களில் சனி வரும் பொழுது நிகரற்ற லாபத்தை ஏற்படுத்தும். தினால் வரைக்கும் ரிஷபராசிக்கு ஜென்ம குரு, ராசியிலேயே குரு.
குரு, ஆமாம்,
இப்போ இவர்களுக்கு ஒரு ஆறுதல் குரு வக்ரம் அப்படிங்கிறது, குரு வந்து ராசியை விட்டு வெளியே போகுது. லாபத்தில் சனி வரும் பொழுது சனி கொடுத்தால்
எவர் தடுப்பார்? ம்.
அதனால நிகரற்ற லாபம் முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு இவர்களுக்கு வரும். இதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு முப்பது வருடம் கழித்து தான் வரும்.
ரிஷபத்துக்கு.
இந்த பழம் நழுவி பாலில் விழுந்து, அது நழுவி தேனில் விழுந்து, அதுவும் நழுவி ஐஸ்கிரீமில் விழுந்து, அதுவும் நழுவி இன்னொருத்த வாயில போகாம நம்ம வாய்க்குள்ளாரையே வருது.
ம் ம்
ஒரு பாட்டில் சொல்றாங்களே, காசு மேல காசு வந்து, அது இப்போ இவங்களுக்கு தான் கொட்டும்.
ம் ரிஷபத்துக்கு. ம்
கோடிகளில் கொட்டுதுன்னெலாம் தலைப்பு போடுறாங்கல்ல யூடியூப் வீடியோஸ், ரிஷபத்துக்கு போடலாம்.
ம் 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 நிச்சயமா நிச்சயமா. அது ஆல்ரெடி வந்து ஒம்பது பத்துக்கு அவர் தானே இருக்கார் ரிஷபத்துக்கு.
இதில் என்னன்னா சனி பகவான் குரு நட்சத்திரம், அதுக்கப்புறம் சனி நட்சத்திரம், அதுக்கப்புறம் புதன் நட்சத்திரம்.
ம்
குரு நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் பொழுது, பூரட்டாதியில் சஞ்சரிக்கும் போது இவர்களுக்கு லாபம்.
ம்
ஏன்னா இவர்களுக்கு குரு லாபஸ்தானத்துக்கு அதிபதி. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபத்துக்கு அவர் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
ம்
ஏனென்றால் அவர் ஒரு பாக்கியத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வருகிறார்.
ஆ அதிபதி. ஆமாம், பாக்கியத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதி.
அதுக்கப்புறம் மீனராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ரெண்டு ஐந்து வீடுகளின் அதிபதியாக வருவதனால் இவர்களுக்கு இவர்களது முயற்சிகள், தனம், குடும்பம், பூர்வீகம், எப்போ எங்கேயோ வாங்கி போட்டிருக்கிற இடம், அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஐடி ஹைவே, ஒரு பெரிய காரிடார் வர்றது, ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே வர்றது, அதன் மூலம் அந்த இடத்துக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி ஏற்படுவது.
ம்
இந்த ரெண்டரை வருஷத்தை இவர்கள் பூரணமாக உபயோகித்து கொள்ளலாம். ஏனென்றால் இதற்கு பிறகு இவர்களுக்குத்தான் ஏழரை சனியின் ஆரம்பம்.
ம் மேஷத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார்ல. ஆமாம்,
ஆமாம், அதனால் ரிஷபத்துக்கு பணமழை கொட்டக்கூடிய ஒரு காலகட்டம்.
நிச்சயமாக. இப்போ எல்லா புது முயற்சியும் எடுத்துக்கலாம்.
புது முயற்சியும் எடுக்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும்.
வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நிச்சயமாக.
எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு ஏற்றம்.
இப்போ ஒரு சின்ன சந்தேகம் வருதுங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓகே, அது பொருந்தும்.
ரிஷப லக்னத்துக்கும் இது பொருந்தும்
ஆனால் ரிஷபராசிக்காரர் வந்து வீட்டில் யாரோ ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கலாம், ஒரு சின்ன பையன் வீட்டில் இருப்பார், ரிஷபராசியில் ஒரு பையன் இருப்பான், இல்லை ரிஷபராசியில் அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க. அப்போ இருந்தாலும் இந்த இது வந்து ஒரு வீட்டில் இருக்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே வருமா?
பொருந்தும். ஏன்னா இப்போ அந்த பையனாக இருக்கிறான்னு வைங்க, இந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம் ம்
அதன் மூலமாக அந்த பையன் பிரபலம் அடையக்கூடிய அமைப்பு வரும். குறிப்பாக ஜனனகால ஜாதகத்தில் அவர்களுக்கு சனி தசை நடக்குது, சனி யோகமாக இருந்தது அப்படின்னா இந்த வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாகவே ஏற்படும்.
நிச்சயமா நிச்சயமா சார். அடுத்து மிதுன ராசிக்கு.
மிதுன ராசிக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி வருகிறது. பத்தில் ஒரு பாப கிரகம் நின்றால் பதவிகள் பல தேடி வரும். பத்தில் சனி இருந்தால் அரசனை போன்ற ஒரு வாழ்வு ஏற்படும்.
ம்
இதில் என்னென்னா பத்தாம் இடத்துல சனி வந்து முதலில் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கு குரு என்பது இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. ஏழுங்கிறது கலத்திரம்.
ம்.
இப்போ நீங்கள் மிதனம்னா குரு வந்து உங்களுக்கு உங்களுடைய கணவரை குறிக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பெண்ணுன்னா உங்கள் கணவர், நீங்கள் வந்து ஆண் அப்படின்னா உங்கள் மனைவியை குறிக்குது.
ம்.
இப்போது உங்களது வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு ஏற்றம்.
ம்.
என்ன சார் கரெக்டாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம தானே வாழ்க்கை துணைவருக்கு செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கு உங்களது வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு நல்ல வெற்றி, நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். உங்களது பிதுர் வர்க்கம், தந்தை வகையரா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் உங்களோட சொத்துக்கள், ஆஸ்திகள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். ஏன்னா அங்கே மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்யும் போது ரேவதி என்பது மிதுனத்துக்கு ராசியாதிபதியாகவும் வருகிறார், சுகஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வருகிறார். பூரணமான வெற்றி என்பது மிதுனத்துக்கு கொடுப்பதற்கு இந்த sani peyarchi தயாராக இருக்கிறது.
கடகத்துக்கு.
கடகத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டு போங்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அஷ்டம சனி.